Hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி சிம்பிளாக ஒரு கத்திரிக்காய் கொஜ்ஜி பார்க்கலாம். நான் எப்படி செய்கிறேனோ அந்த மாதிரி செய்கிறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. கத்திரிக்காய் ரெண்டு வகையான கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு குக்கரில் க கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கலாம். குக்கரில் பண்ணுங்கள், இல்லாட்டி வேறு கடாயில் பண்ணுறதா இருந்தால் கூட கட் பண்ணி அப்படியே போட்டு செய்யுங்க. சீக்கிரமாக வெந்துடும் கத்திரிக்காய். ஸோ நீங்கள் எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் குக்கரில் பண்ணுறேன். ரெண்டு கத்திரிக்காய் கம்மி கம்மியாக இருந்தால் ரெண்டையும் சேர்த்து நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கு ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளிலாம் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி பூண்டு போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. இதோட ஒரு ப பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. காயெல்லாம் நீங்கள் உங்கள் விருப்பப்படி வெட்டி போட்டுக்கோங்க. அது கடையை தான் போகிறோம் நம்ம. குட்டியாக கட் பண்ணாலும் சரி, பொடிசாக பெருசாக கட் பண்ணாலும் சரி, வெந்துடும் நல்லா. ஒரு தக்காளி ஒரு வெங்காயமும் சேர்த்து இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஈவினிங் டைம் செஞ்சிங்கன்னா இல்லை பூரிக்கு சூப்பராக இருக்கும். அது ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக ஆனாலும் அது வந்து வெந்துருச்சுன்னா கம்மியாயிரும், பாதியாக குறைஞ்சிரும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம், பெருங்காயம், மஞ்சத்தூள் இதெல்லாம் இதோட லைட்டாக சேர்த்துக்கோங்க. நல்லா குழஞ்சி பாதியாக ஆயிரும். இப்போ ஒரு மூணு நாலு விசில் வச்சுக்கலாம். ஈவினிங் டைம் தான் செய்கிறேன். இது காஃபி போட்டுக்கு பால்லாம் வச்சுட்டேன் பக்கத்தில். பால் சூடாகட்டும். நம்ம குக்கரும் விசில் வந்துடும். காஃபி போட்டுக்கலாம். அது விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு போய் குடிச்சிட்டு வந்துடுறேன். இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு தான். காஃபியாக இருந்தாலும் பாலாக இருந்தாலும் நல்லா ஃபில்டர் பண்ணி குடிங்க. சர்க்கரையில் பாலெல்லாம் டஸ்ட் இருக்கும். ஸோ எதாக இருந்தாலும் ஃபில்டர் பண்ணி குடிங்க. குக்கர் வந்து விசில் வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு குடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா காய் எடுத்து மசிச்சுக்கலாம்.
மத்து போட்டுனாலும் கடைஞ்சிக்கோங்க. நான் மேஷர் வச்சு மசிச்சுக்கிறேன். மிக்சியில் அடித்தா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு தெரில, நான் அடித்ததில்லை. இது மசிச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா மசிச்சுக்கோங்க. உங்களுக்கு தனியாக பிடிக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஊற்றலை, இப்படியே தான் சாப்பிட்றேன் சாப்பிட போகிறேன். சாம்பார் சட்னி இந்த மாதிரி எதாவது போர் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி கத்திரிக்காய் போட்டு மசிச்சு செஞ்சு ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது கத்திரிக்காயில் மட்டும் செய்யணும்னு இல்லை, இது சொரக்காய் அந்த மாதிரி காய்களில் கூட போட்டு மசிச்சு செய்யலாம், நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கோங்க. அதோட ஆயிலை நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டு தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து கலர் மாறணும், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தாளித்து அதில் கொட்டிடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி துணியில் தான் போடுறது, எண்ணெய் தடவிலாம் போடுறது இல்லை. எண்ணெய் தடவி போ போட்டு எடுத்து வச்சு ஆறி போயிடும். அதோட அடியில் கொஞ்சம் காஞ்சா மாதிரி இருக்கும், அதனால் பிடிக்காது எங்கள் வீட்டில். அதனால் துணியில் தான் ஊற்றுறது நாங்கள். வழக்கம் போல் அதுக்கு ஒரு சட்னி, தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி அதெல்லாம் போட்டு புளி போட்டுக்கோங்க. உப்பு புளி போட்டு அரைச்சி தாளித்து ஊற்றிக்கோங்க. நல்லா சுட சுட இட்லி வச்சுட்டு சூடான கத்திரிக்காய் கொஜ்ஜி சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, thank you.